அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம இன்றைக்கி இப்போ உஹது மலைக்கு வந்திருக்கோம். அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையால் இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட
லாஸ்ட் வரைக்கும் ஏறுறேன் பாரு, எப்படி ஏறுறேன் மட்டும் பாரு.
காஃபீரில் ஏற்று ரசூலுல்லாஹ்வுடைய தலைமையிலான அணி வந்து போர் புரிஞ்சுது.
நானு
இந்த மலையிலிருந்து தான் வந்து அம்பு விட்டாங்க. இந்த போர் வந்து பார்த்திங்கன்னா முஸ்லீம்களுக்கு ஒரு தோல்வியாக அமைஞ்சாலும் எழுபது சஹாபாக்கள் வந்து இந்த போரில் வந்து கொல்லப்பட்டாங்க. அதில் முக்கியமான ஆளாக இருக்கக்கூடிய ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அடக்கஸ்தலம் இன்ஷா அல்லாஹ் போவோம். இதான் உஹது மலை, உஹது மலை, உஹதுடைய பள்ளிவாசல். அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம உஹதுடைய மலைக்கு மேலே இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய கிருபையால் இது உஹது பள்ளி. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சஹாபாக்களை அடக்கம் பண்ண இடம், கபர்ஸ்தான். செயற்கையான பூந்தோட்டம். அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா உஹது போர்க்களத்தில் ஷஹீதாக்கப்பட்ட எழுபது நபர்களுடைய ஜனாசாக்கள் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டது. அந்த இடத்துல கல் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அங்கே தான் வந்து ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்டதாக அறிவிக்கப்படுது.
His name Mus'ab bin Umair. Right? Mus'ab bin Umair, he came from one of the most wealthy.